நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 சிங்கப்பூர் வேலைவாய்ப்பு நிலவரம். இதை வந்து நான் எதை பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த இப்போ மார்ச் மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஜனவரி டு மார்ச் வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு என்னென்ன வேலைவாய்ப்புகள் வந்திருக்கு அப்படின்றத வச்சும், அடுத்தடுத்து வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இன்டர்வியூலாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு என்னென்ன இன்டர்வியூஸுக்கு ஆள் கேட்குறாங்க அப்படின்றத வச்சும், இந்தியாவில் இருக்க லைசன்ஸ்டு ஏஜென்சிக்கெலாம் எதுக்கு ஆள் அதிகமாக தேவைப்படுதுன்னு அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க வந்து ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு தான் வந்துட்டு நான் வந்து 2025 குறிப்பாக சிங்கப்பூரில் என்னென்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் வரப்போகுது அப்படின்றத சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதில் ஏதாவது ஒரு இதில் வந்து நீங்கள் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாவோ இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவோ அந்த குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருந்தாவோ இந்த வருஷத்தில் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் சிங்கப்பூர் போயிடலாம். நீங்கள் எதிர்பார்த்து காத்துருங்க. ஓகேங்களா? ஸோ வந்துட்டு என்னென்ன ஜாப்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து வச்சுங்க. ஓகேங்களா? ஓகே. சிங்கப்பூர் போகணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பாஸில் போகணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிக்கோங்க. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பாஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் பாஸ் இருக்குது, இ பாஸ் இருக்குது, என்டிஎஸ் பர்மிட் இருக்குது, shipyard permit, PCM permit, marine permit, TEP pass, TW pass, இது எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? அதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நல்ல சேலரியில் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இ பாஸு, எஸ் பாஸு, என்டிஎஸ் பர்மிட்டை சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2025 என்னென்ன மாதிரியான ஒர்க் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரேருன்ற ஏதாவது ஒரு சில ஜாப் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அதை வந்து நான் அதை வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஓகே. என்னென்ன மாதிரியான ஜாப் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் எடுத்தோன்னா டெக்னீஷியன்ஸுக்கு நிறையா வேகன்சிஸ் வரப்போகுது. மெக்கானிக்கல் ஃபீல்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சிஎன்சி, அதே மாதிரி கார் மெக்கானிக், பைக் மெக்கானிக், இதுக்கெல்லாம் வந்துட்டு வேகன்சி வரும். அடுத்தது வந்து IT field. ID ஃபீல்டில் வந்து கொஞ்சம் ரேராக தான் ஜாப் இருக்கும், ஆனால் வேலை வரும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்துட்டு அட்மின் ஃபீல்டு. அட்மின் ஃபீல்டுலேயே வந்து கொஞ்சம் ரேராக தான் வேகன்சிஸ் இருக்குது. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு E pass, S pass, NDS permit மூணுலேயுமே சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் வந்துட்டு அந்த கம்பெனிக்கு எதுக்கு கோட்டா இருக்கோ அதில் வந்து எடுத்துருவாங்க. அட்மினுக்கு வேகன்சி வரும், ஆனால் கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும். அடுத்தது வந்துட்டு இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து வேகன்சிஸ் நிறையாவே கிடைக்கும். ஹோட்டல் ஃபீல்டில் வேகன்சி நிறையாவே இருக்கும். ஹோட்டல் ஃபீல்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மாஸ்டரு, அந்த ஷெஃப்பு, இவங்களுக்கெல்லாம் வேகன்சி அதிகமாக கிடைக்கும். அதே இது வந்துட்டு சப்ளையரு, க்ளீனருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வேகன்சி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, கம்மியாக தான் வரப்போகுது, கம்மியாக தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மார்க்கெட்டிங் ஃபீல்டு. மார்க்கெட்டிங் ஃபீல்டில் வந்துட்டு கொஞ்சம் வேகன்சிஸ் வந்து இந்த வருஷம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். மார்க்கெட்டிங் ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வெயிட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது அதிகமான ஜாப் வேகன்சிஸ் டிஷ்வாஷரில் வரப்போகுது. டிஷ்வாஷரில் வந்துட்டு S pass, E pass, NDS பர்மிட்டில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய பேரை எடுத்துக்கிட்டும் இருக்கிறாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்க அப்படின்னா மீட் கட்டர், கறி வெட்டுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் வேகன்சிஸ் வரப்போகுது. ஆனால் வந்து இது கொஞ்சம் ரேராக தான் வரும். அடுத்தது store keeper job vacancies வரப்போகுது. இதுவுமே வந்துட்டு கொஞ்சம் ரேராக தான் இருக்குது. லாஜிஸ்டிக் ஃபீல்டுலேயும் வந்துட்டு வேகன்சிஸ் நிறையா வரப்போகுது. அடுத்தது மொபைல் ரிப்பேரிங் ஃபீல்டு, அதில் வந்துட்டு வேகன்சிஸ் வந்து ஆல்ரெடி இப்போ இந்த 3 மாதத்துலேயே வந்துட்டு 1-2 1-2 வேகன்சிஸ் வந்துச்சு. இதுமேலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொபைல் சேல்ஸ் ஃபீல்டில் கிடையாது, ரிப்பேர் ஃபீல்டில் வந்து அதிகமான வேகன்சிஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு பார்பர், இந்த சலூன் ஜாப் வந்துட்டு அதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. டெய்லருக்கு வந்துட்டு ரேரான ஜாப் வேகன்சிஸ் வர்றதுக்கு 1-2 ஜாப் வேகன்சிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெய்லருன்னா நீங்கள் வந்துட்டு துணி கட் பண்ணி தைக்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாகவே கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஜுவல்லரி சேல்ஸ் ஃபீல்டில் வந்து ஜாப் வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அந்த தங்கம் வந்து செக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஆசாரி நகை செய்வாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் வேகன்சி வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஓகேங்களா? பியூட்டிஷியன் ஃபீல்டில் எப்போயுமே வந்து வேகன்சிஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பியூட்டிஷியன் ஃபீல்டில் கேர்ள்ஸுக்கு வேகன்சி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பேக்கரி ஃபீல்டில் கொஞ்சம் ரேரான ஜாப் வேகன்சிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேர் ஹவுஸ் ஃபீல்டில் நிறையாவே ஜாப் வேகன்சிஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இது இந்த வேலை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த 2025 இந்த வேலையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை தெரியும் இல்லை அனுபவம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு டிஇபி பாஸு, டிடபிள்யூ பாஸு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மோஸ்ட்லி மேலே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த S pass, E pass, NDS permit சொல்லியிருந்தேன்ல, இந்த ஜாப் எல்லாத்துக்குமே கூட டிஇபி பாஸ், டிடபிள்யூ பாஸில் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதனால் வந்து அதில் எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வேலை நல்லா தெரியுதா, நீங்கள் வந்து செட் ஆவீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு டிஇபி பாஸ் இல்லைனா டிடபிள்யூ பாஸில் எடுத்து ஓகே அப்படின்னா அவங்க பர்மனெண்ட்டாக வந்து வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் ஏஜென்ட்கிட்ட பணம் கட்டையில் பர்மனெண்ட்டாக வந்து வச்சுக்குவாங்க. அந்த எஸ்பாஸ் இ பாஸுக்கான அமௌண்ட் கட்டாதீங்க. டிஇபி பாஸில் போகிறீங்க இல்லை டிடபிள்யூ பாஸில் போகிறீங்க அப்படின்னா அந்த பாஸுக்கு உண்டான அமௌண்ட் மட்டுமே கேட்டுங்க. அந்த பாஸில் நீங்கள் போனீங்கன்னா 3+1 அதிகபட்சம் 4 மாதம் தான் இருக்க முடியும், அதுக்கு மேலே இருக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு உண்டான அமௌண்ட் மட்டும் கட்டுங்க. இதில் மோஸ்ட்லி அதிகமாக என்னென்ன ஜாப் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹோட்டலு, டிஷ்வாஷரு, ஏர்போர்ட்டில் cargo section, logistics, general work நிறையா வரப்போகுது. பியூட்டிஷியன்லேயே வந்துட்டு டிஇபி பாஸ், டிடபிள்யூ பாஸ் எடுப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு சலூன்லேயும் வந்து எடுப்பாங்க, அட்மின் ஜாப்பில் எடுப்பாங்க, வேர் ஹவுஸு, மீட் கட்டர், இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு டிஇபி பாஸ், டிடபிள்யூ பாஸில் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஜாப்லலாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக வெயிட் பண்ணலாம். இந்த வருஷத்தில் நீங்கள் சிங்கப்பூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் பர்மிட். ஒர்க் பர்மிட்னா மோஸ்ட்லி டெஸ்ட் அடித்து தான் வந்து எடுப்பாங்க. சில பேர் ஹை லெவலில் எடுப்பாங்க. ஒர்க் பர்மிட்டில் என்னென்ன மாதிரியான வேகன்சிஸ் வரதுக்கு, அதாவது 2025 இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்டன் ஒர்க் வந்து ஒர்க் பர்மிட்டில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கார்டன் ஒர்க்கு, இந்த ஒர்க் பர்மிட்டில் வர்ற ஒர்க் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். உங்களால் வேலை பார்க்க முடியும்னா மட்டும் போங்க, இல்லைன்னா அதிகமான பணம் கட்டி போகாதீங்க. கார்டன் ஒர்க் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெல்டர் வந்து நீங்கள் வெல்டராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு பர்மிட்டில் எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. பிளாஸ்டர், அதாவது கொத்தனாராக இருந்தீங்க அப்படின்னா அதுவும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரும்பு சம்மந்தமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வரப்போகுது. அடுத்தது வந்து வாட்டர் ப்ரூஃபிங் வேலை நிறையா வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் வந்துட்டு பொதுவாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் நிறையா ஜாப் வேகன்சிஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. டெஸ்ட் அடிக்கிறது இன்னுமே வந்துட்டு பழைய மாதிரி ஆகலை, இன்னுமே ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. டெஸ்ட் அடிக்கிறத பற்றி ஏதாவது அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும்னு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு PCM permit, shipyard permit. PCM shipyard பர்மிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு pipe fitter, welder, steel fitter, NDT technician, painting job, general worker, இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஆள் எடுக்க போகிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வந்துட்டு ஆள் எடுப்பாங்க. இந்த நீங்கள் வந்து சரியாக பெரிய பெரிய லெவலில் ஒன்றும் படிக்கலை அப்படின்னா, பெரிய லெவலில் படிக்கலை, எனக்கு பெருசாக எந்த வேலையும் தெரியாது அப்படின்ற பட்சத்தில் இந்த ஃபீல்டுலலாம் நீங்கள் போகலாம். இதுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தே எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் எனக்கு வேலை தெரியலை அப்படிங்கிற மாதிரி இல்லை, நீங்கள் ட்ரைனிங் கொடுத்து எடுப்பாங்க. ஆனால் இதில் வந்து சம்பளம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூரில் பிஎஸ்ஏக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பிஎஸ்ஏல வந்துட்டு நிறையா ஜாப் இருக்குது. ஆப்ரேட்டர் ஜாப் இருக்குது, லேசிங் ஜாப் இருக்குது, டிரைவர் ஜாப் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த 2025 கண்டிப்பாக 2 டைம் எடுப்பாங்க. ஆல்ரெடி இப்போ ஒரு தடவை அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயர் எண்டுக்குள்ளார இன்னொரு டைம் எடுத்துருவாங்க. கண்டிப்பாக 2 டைம் இதில் எல்லாத்துலேயுமே எடுப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பாஸ் இ பாஸில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நர்சிங் ஜாப் எடுக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. நர்சிங் ஜாப் நிறையா எடுப்பாங்க. ஸோ இப்போ நான் சொன்ன எல்லா ஜாப்புமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த இயரில் வந்து கண்டிப்பாக வந்து வேகன்சிஸ் வரும். இந்த ஜாப்லாம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் வந்து தனியாக இருக்குது, King Arun அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு டெலிகிராம் சேனல் இருக்குது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட கூகுளில் போயிட்டு எஸ்ஜி தமிழன் ஜாப் வேகன்சின்னு போட்டிங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு வெப்சைட் வந்து ஒன்று ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா லைசன்ஸ்டு ஏஜென்சிகளில் இருக்க சிங்கப்பூர் வேகன்சிஸ் எல்லாமே வந்து அதில் போட்டுட்ருக்காங்க. அதில் வந்துட்டு என்ன ஜாப்பு, எவ்வளோ சேலரி அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி அதுக்குள்ளாரே ஃபோன் நம்பரும் இருக்கும், அந்த ஏஜென்சி ஃபோன் நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க, ஏமாற்ற மாட்டாங்க. லைசன்ஸ்டு ஏஜென்சியில் பண்ணுறதுனால எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ இந்த ஜாப் வேகன்சிஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எஸ்ஜி தமிழ் மூலமாக மூவ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கேர்ள்ஸுக்கு வந்துட்டு தனியாக ஜாப் வேகன்சி கண்டிப்பாக கேட்பீங்க. கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் பியூட்டிஷியன் ஜாப் நிறையா வரும். அடுத்தது அட்மின் ஜாப் பொண்ணுங்களுக்கு எடுப்பாங்க. அதே மாதிரி சப்ளையர், அதாவது இந்த ஹோட்டல் ஃபீல்டில் இருக்கும் பார்த்தீங்களா, சர்வ் பண்ணுறது, அதுக்கு வந்துட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக எடுக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கேர்ள்ஸுக்கு டெய்லரிங் அதிகமாக எடுப்பாங்க, பியூட்டிஷியன் அதிகமாக எடுப்பாங்க, நர்சிங்க்கு வந்து நிறையா கேர்ள்ஸ் தான் எடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த சேல்ஸ் கேர்ளாக, அதாவது ஜுவல்லரி ஷாப்பில், மொபைல் ஷாப், இதில் இதெல்லாம் சேல்ஸ் கேர்ளாக எடுப்பாங்க. அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட், மினி மார்க்கெட்டில் வந்துட்டு பொண்ணுங்களுக்கு வந்து அந்த பில்லிங் செக்ஷனில், அந்த செக்ஷனில் வந்துட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு வேகன்சிஸ் வரும். எதில் வந்துட்டு வேகன்சிஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், வரவே வராதுன்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டில், அதாவது வந்து இந்த ஃபார்மசி ஃபீல்டில் படிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கெலாம் வேகன்சி வராது, வெயிட் பண்ணுறது வேஸ்ட்டு தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஹச்ஆர் ஃபீல்டு, ஹச்ஆர் லெவலில் யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் வந்துட்டு வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவுன்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா டீச்சிங் ஃபீல்டு, டீச்சிங் ஃபீல்டுலேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஜாப் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஸோ இதிலெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வேறு ஏதாவது, அதாவது வேறு ஏதாவது ஜாப்பில் ட்ரை பண்ணுறதோ இல்லை வேறு எதுலையாவது உங்கள் டேலண்ட்டை வளர்த்துக்கிறதோ ரொம்ப நல்லது. இந்த ஃபீல்டெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே யாராவது சேஃப்டி சூப்பர்வைசரு அந்த மாதிரி அதாவது இந்தியாவில் நீங்கள் ஆப்ரேட்டர் கோர்ஸோ இல்லை சேஃப்டி சூப்பர்வைசர் கோர்ஸோ முடிச்சுட்டு அந்த சம்மந்தமாக உங்களுக்கு சிங்கப்பூரில் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஏன்னா நீங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் அங்கே வந்து கோர்ஸ் முடித்தா தான் அது சம்மந்தமாக நீங்கள் போக முடியும். அதனால் வந்துட்டு நீங்கள் அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுறது வேஸ்ட்டு. நீங்கள் வேறு ஜாப்புக்கு ட்ரை பண்ணுறது பெட்டர். ஓகேங்களா? இல்லைனா நீங்கள் ஜென்ரல் ஒர்க்கராக போயிட்டு அந்த ஃபீல்டில் நீங்கள் அங்கே சிங்கப்பூரில் கோர்ஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்ற பட்சத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நல்லபடியாக சிங்கப்பூர் போகலாம். ஓகேங்களா? ஸோ 2025 இந்த ஜாப் எல்லாமே வரப்போகுது. நீங்கள் எந்த ஜாப்புக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லாருமே கண்டிப்பாக சிங்கப்பூர் நல்லபடியாக போகலாம். ஆனால் ஏஜென்ட் அதிகமான தொகை அட்வான்ஸாக கட்டினாங்க கேட்டாங்க அப்படின்னா தயவுசெய்து கட்டாதீங்க, யாரும் ஏமாந்துடாதீங்க. வெளிநாடு ஏமாறாமல் எப்படி போகிறதுன்றதுக்கு தனியாக நம்ம ஒரு பிளேலிஸ்ட்டே வச்சுருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டை பார்த்து நல்லபடியாக வெளிநாடு போங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.